அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. இன்றைய நாள் உங்கள் அத்துணை பேருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்க வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, சாக்கடையின் மீது கல்லெறிந்தால் அது நம்மீது பட்டுவிடும். சாக்கடையின் மீது கல்லெறிந்தால் அது நம்மீது பட்டுவிடும் என்று நாம் ஒதுங்கிச் செல்ல வேண்டும். அவ்வாறு நாம் ஒதுங்கிச் செல்வதை அந்த சாக்கடை பெருமையாக நினைத்து கொண்டாலும் நீங்கள் அதை பற்றி கவலை கொள்ளாமல் ஒதுங்கிச் செல்வதுதான் சாலச் சிறந்தது. எனவே உங்களை பற்றி அவதூறாக பேசுபவர்கள், உங்களை பற்றி தவறாக விமர்சிப்பவர்களுக்காக நீங்கள் பதில் சொல்வதை விட்டுவிட்டு ஒதுங்கிச் செல்வது சாலச் சிறந்தது. அதுவே இன்றைய காலகட்டத்தில் உங்கள் முன்னேற்றத்திற்கு மிக சிறந்த வழியாக அமையும். ஆழமாக இந்த பேருண்மையை புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.